அனைவருக்கும் வணக்கம். இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். சேரர் கோட்டை பாகம் 1 அத்தியாயங்கள் 56 மற்றும் 57. அத்தியாயம் 56, பேரங்காடியில் பைராகி. இக்கட்டான சமயங்களில் மனதை விட உடல் வேகமாக செயல்பட்டு விடும். அதுவும் ஐங்கரனை போல எந்த நேரமும் தலைக்கு மேல் கத்தி என்கிற நிலையிலேயே செயல்பட்டு கொண்டிருக்கும் ஒற்றர்களின் உடல் எப்போதுமே ஒருவித ஆயத்த நிலையிலேயே இருக்கும். ஒரே ஒரு சிறு சலனம் அல்லது எச்சரிக்கை போதும் அவர்களுக்கு. உடல் அதிவிரைவாக செயல்பட்டு விடும். அதுதான் அப்போதும் நடந்தது. உள்ளே செல்லும் பாதச்சுவடுகள் வெளியே வரவில்லை. அப்படியெனில் மண்டபத்திற்கு பின்புறம் யாரோ இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்த அடுத்த நொடியே அந்த மண்டபத்தின் பின்புற கதவு திறக்கும் சப்தம் கேட்கவே துள்ளி குதித்த அவனது உடல் ஒரே கணத்தில் அங்கிருந்த பெரும் புதரின் பின்புறம் ஒடுங்கியது. பகல் நேரத்தில் ஒளிந்து கொள்வதற்கு அது ஏற்ற இடமல்ல என்பது உண்மைதான். கொஞ்சம் நெருங்கி வந்தாலும் சாயம் வெளுத்துவிடும். என்றாலும் வேறு வழி இல்லை. அந்த பாழடைந்த மண்டபத்தின் பின்புறம் அப்படி ஒரு இருட்டு அறை இருக்கிறது என்பதை கண்டறிவதே சிரமம். அப்படிப்பட்டதொரு இருட்டு அறையில் இந்த விடியல் நேரத்தில் மனித நடமாட்டம் இருக்கும் என்பதை அனுமானிப்பதோ அதை விட சிரமம். ஆனால் எல்லா ஆச்சரியங்களும் இதோ நம் கண் முன்னரே நடந்தேறி கொண்டிருக்கின்றன. கதவும் திறக்கப்பட்டு விட்டாலும் உள்ளிருக்கும் உருவம் வெளியே வந்ததை போல தெரியவில்லை. அறைக்குள் இருந்து வெளியே ஏதாவது ஆள் அரவம் தெரிகிறதா என பார்க்கிறது போலும். நல்ல வேளை அந்த உருவம் மட்டும் மேலும் ஓரிரு கணங்கள் தாமதித்து வந்திருந்தால் மண்டபத்திற்கு நடுவே கையும் மெய்யுமாக மாட்டிக்கொண்டிருப்போம். அப்படியே ஓரமாக ஒதுங்கி இருந்தாலும் நமது பாத சுவடுகள் நம்மை காட்டிக் கொடுத்திருக்கும். ஏ மர்ம உருவமே, நீ தீர்க்க ஆயுசாக இருக்க வேண்டும். நீ எதிரியாக இருந்தாலும் சரி, அந்த ஜடா மகுடனாகவே இருந்தாலும் சரிதான். இந்த ஒரு முறை உன்னை மனதார மன்னித்தேன், பிழைத்து போ. வெளியில் நடமாட்டங்கள் இல்லை என்பதை அனுமானித்துக் கொண்டதுமே அந்த உருவம் பாழடைந்த மண்டபத்தின் வழியாக வெளியில் வந்தது. ஐங்கரன் தனது 6 அடி உருவத்தை முடிந்த வரையில் புதருக்குள் ஒடுக்கிக் கொண்டான். எங்கே தன்னுடைய வாளின் முனையோ உடையின் நுனியோ புதருக்கு வெளியே நீட்டிக் கொண்டிருக்க போகிறதோ என்பது அவனது கவலையாக இருந்தது. சற்றே முகத்தை மெதுவாக வெளியில் நீட்டி அந்த உருவம் யார் என்பதை பார்க்க வேண்டும் எனும் தணியாத ஆவலும் அவனுக்குள் எழுந்தது. ஆனால் மாட்டிக்கொள்ளும் ஆபத்து மிக அதிகம். வேண்டாம் வேண்டாம், இப்படியே இருப்போம். அந்த உருவம் முதலில் இவன் ஒளிந்திருந்த புதரை நோக்கி நடந்து வருவதைப் போல தெரிந்தது. ஆனால் அடுத்த கணமே சற்றே விலகி போய் அந்த பின்கட்டின் ஓரத்தில் அமைந்திருந்த கிணற்றடியை அடைந்தது.
ஐங்கரன் கண நேரம் மெல்ல தலையின் ஒரு நுனியை மட்டுமே உயர்த்தி எட்டி பார்த்தான். சற்று தூரத்தில் 6 அல்லது 6.5 அடி வரை வளர்ந்திருந்த ஆஜானு பாகுவான ஜடா மகுடம் அந்த கிணற்றில் நீர் சேந்தி கொண்டிருப்பது தெரிந்தது. நேற்று இரவு வீரசோழன் திருமாளிகை புரவி லயத்தில் ஊழியனை சந்தித்த அதே உருவம்தான் இது. அதில் சந்தேகமில்லை. அந்த ரகசிய சந்திப்பு முடிந்த பிறகு நள்ளிரவிற்கு மேல் அன்பில் திருமாளிகையில் வந்து தங்கிவிட்டது போலும். ஓரிரு நிமிடங்களில் நீர் இறைத்து முகத்தை சுத்தப்படுத்தி கொண்ட அந்த காவியுடை உருவம் திரும்பி பாராமல் மளமளவென திருமாளிகையிலிருந்து இடிந்த மதில் வழியே வெளியேறி ராஜகம்பீரன் திருவீதியை நோக்கி நடக்க துவங்கியது. ஐங்கரன் சற்றே நிதானித்தான். தொடர்ந்து அந்த மர்ம மனிதனை பின்தொடர்வதா அல்லது மாளிகையே மேலும் ஆராய்வதா அல்லது இரண்டையும் விடுத்து வந்த வழியே திரும்பிச் சென்று மாராயரிடம் அனைத்தையும் புகழ்வதா என்ற சந்தேகங்களில் ஓரிரு கணங்கள் நினைத்தான். பிறகு நடப்பது நடக்கட்டும் என்ற உறுதியுடன் அந்த உருவத்தை பின்தொடர முடிவு செய்தான். எந்த தயக்கமுமின்றி ராஜகம்பீரன் திருவேதியை அடைந்த ஜடாமகுடம் நேராக கோட்டையின் கிழக்கு திட்டிவாசலை நோக்கி நடக்க துவங்கியது. இந்த ஓர் இரு நாழிகைகள் இடைவேளையில் தஞ்சை நகரம் நன்றாக விழித்துக் கொண்டு விட்டது. வீதிகளில் ஒரே சந்தடி. கரிகாய்கள், கீரை விற்போர் ஒரு பக்கம், அதிகாலை அரண்மனை பணிக்கு செல்வோர் மற்றொரு பக்கம் என அன்றைய போக்குவரத்து களை கட்டி விட்டது. ஏறக்குறைய அனைவருமே அரண்மனையை நோக்கி நடந்து கொண்டிருக்க, அதற்கு நேர் எதிர் திசையில் நடந்து கொண்டிருந்த ஜடாமகுடத்தை ஒருவரும் கண்டு கொள்ளவில்லை. காவி உடை தரித்த சன்னியாசிகளும் சிவயோகிகளும் தபஸ்விகளும் புத்த பிக்ஷுக்களும் ஜைன சமய துறவிகளும் சரளமாக நாடெங்கிலும் புழங்கிய காலகட்டம் அது. பல திருக்கோவில்களில் அவர்களுக்கான நிபந்தங்கள் பொது மக்களாலும் அரசாங்க அதிகாரிகளாலும் வழங்கப்பட்டிருப்பதை கல்வெட்டுகள் எடுத்து இயம்புகின்றன. ஆகவேதான் காவி உடை தரித்த ஜடாமகுட சன்னியாசி ஒருவர் கோட்டை வாயிலை நோக்கி நடப்பது ஒருவரது கவனத்தையும் கவரவில்லை. தப்பி தவறி ஏறிட்டு பார்த்த ஓர் இருவர் மட்டும் அந்த உருவத்தின் தோற்றத்தை மதித்து கரம் குவித்து வணங்கினார்கள். அப்படி வணங்கியவர்களை ஜடாமகுடம் தனது கரத்தை உயர்த்தி ஆசீர்வதித்தபடியே முன்னேறியது. ஏன் முதல் நாள் இரவே இந்த ஜடாமகுடம் கோட்டைக்குள் இருந்து வெளியேற முயற்சிக்கவில்லை என தனக்குத்தானே வினவிக்கொண்டான் ஐங்கரன். ஒருவேளை களைப்பு அதிகமாக இருந்ததாலா அல்லது இரவில் காவல் அதிகமாக இருக்கும் சமயத்தில் கோட்டை வாயிலை கடப்பதை விட பகல் நேரத்தில் எவரது கவனத்தையும் கவராமல் இப்படி எளிதாக வெளியே சென்று விடலாம் என்பதாலா தெரியவில்லை. இப்போதைக்கு இந்த உருவத்தை பின்தொடர்ந்து செல்வதை தவிர வேறு மார்க்கங்கள் இல்லை. ஆகவே முடிந்தவரை அதன் கவனத்தை கவராமல் பின்தொடர வேண்டியதுதான். அதிக இடைவெளி விடுவது ஆபத்து, அதே சமயம் மிக அதிகமாக நெருங்குவதும் ஆபத்து. ஆக 20 அல்லது 25 கோல் இடைவெளி விட்டு தொடர்வோம் என முடிவு செய்தவன் அதற்கு ஏற்றாற் போல தனது நடையின் வேகத்தை குறைத்து கொண்டான்.
ஏறக்குறைய 2 நாழிகைகளுக்கும் மேலாக ராஜகம்பீரன் திருவீதியில் எளிதாக அந்த உருவத்தை பின்தொடர முடிந்தவனுக்கு திருவீதி முடிந்து திருபுவன மாதேவி பேரங்காடி துவங்கும் சந்திப்பில் எதிர்பாராத சிக்கல் ஒன்று உருவாக்கியது. தஞ்சையில் அந்நாளில் அமைந்திருந்த புகழ்பெற்ற திருக்கோவிலான ஜெயபீம தளியில் அதிகாலை நடைபெறும் உஷத்கால பூஜையில் பங்கெடுத்துக் கொண்டுவிட்டு கோட்டையை விட்டு வெளியேற முற்பட்ட வடநாட்டு பைராகிகள் கூட்டம் ஒன்று சரியாக அதே சமயம் பார்த்து பேரங்காடி சந்திப்பில் கலந்தது. ஜடாமுடி மற்றும் காவி உடைகளுடனும் ஹரஹர மகாதேவ எனும் பெரும் கோஷத்துடனும் அங்காடி தெருவில் அந்த கூட்டம் கலந்த கணத்தில் அதுவரை கவனமாக பின்தொடர்ந்த உருவத்தை தவற விட்டு விட்டான் ஐங்கரன். ஏனெனில் திடீரென முளைத்துவிட்ட 10-20 ஜடாமுடி தலைகளில் அவன் பின்தொடர வேண்டிய தலை எது என்பதில் பெரும் குழப்பமே உண்டாகிவிட்டது. சமயம் தெரியாமல் உள்ளே புகுந்து கடும் குழப்பத்தை உண்டாக்கிவிட்ட பைராகியரின் மீது அவனது ஒட்டுமொத்த கோபமும் திரும்பியது. இவர்கள் எல்லாம் வடநாட்டிலிருந்து தஞ்சை வரை வந்தாக வேண்டுமென யார் அழுகிறார்கள் என துவங்கி பலவித வார்த்தைகளாலும் அவர்களை வசைப்பாடினான். நடக்கும் குழப்பங்கள் எல்லாம் முன்னரே திட்டமிடப்பட்ட ஏற்பாடுகளாக இருக்குமோ என்று கூட சந்தேகம் முளைத்தது. சேச்சே, அதற்கு வாய்ப்பே இல்லை என கூடவே சமாதானமும் ஏற்பட்டது. நடந்த குழப்பங்கள் தற்செயலானவையோ இல்லையோ, அவன் பின்தொடர்ந்து கொண்டிருந்த உருவமானது தனக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை சரியானபடி பயன்படுத்திக் கொள்ள தவறவில்லை. நொடியில் அது பைராகிகள் கூட்டத்தாருடன் ஒன்று கலந்து நடக்க ஆரம்பித்து விட்டது. எதிர்பாராமல் கிடைத்த அரியதொரு வாய்ப்பு கண்ணெதிரே கை நழுவி கொண்டிருப்பதை ஐங்கரனால் சகிக்க முடியவில்லை. எப்பாடுபட்டாகிலும் அந்த காவி உடை திருடனை பின்தொடர்ந்தே தீர வேண்டும் என்ற ஒரு வெறி எழுந்தது. வேறு வழியே இல்லை. அவசர அவசரமாக கால்களை எட்ட போட்டு நடந்தான் அவன். அதோ பைராகியர் கூட்டம் பேரங்காடியின் வழியாக சென்று கொண்டிருக்கிறது. இன்னும் சில நிமிடங்களில் அங்காடி முடிந்து கோட்டை வாயில் வந்துவிடும். கோட்டை வாயிலில் காத்திருக்கும் கும்பலுக்குள் புகுந்து விட்டால் யானையை கூட கண்டுபிடிக்க முடியாது. நாசமாய் போன மாதிரிதான். ஆகா, இதென்ன? வைராகியர் கூட்டத்தில் ஒருவன் மட்டுமே தனியே பிரிந்து, அடடா, பேரங்காடியின் சிறு சந்து ஒன்றிலல்லவா நுழைகிறான். ஆண்டவா, இதென்ன சோதனைக்கு மேல் சோதனை! அந்த சந்துகளின் இண்டு இடுக்குகளில் புகுந்து விட்டால் அவனை கண்டறிவது இயலாத காரியமாகிவிடுமே. திருபுவன மாதேவி பேரங்காடியின் இரு மருங்கிலும் கிளைத்து எழும் ஆயிரக்கணக்கான சிறு தெருக்களும் பழக்கமில்லாத ஒரு மனிதன் உள்ளே புகுந்து உருப்படியாக வெளியே வருவது என்பது இயலாத காரியம். அந்த தெருக்கள் எங்கே ஆரம்பிக்கின்றன, எங்கே சென்று முடிகின்றன என்பதே பெரியதொரு மர்மமாக இருக்கும். அருகில் இருக்கும் பல்வேறு சிற்றூர்களில் இருந்தும் கிராமங்களில் இருந்தும் அதிகாலை நேரங்களில் காய்கறி மூட்டைகளும் பலசரக்கு மூட்டைகளும் வந்து இறங்குவது அந்த சந்து பொந்துகளில்தான்.
நகரத்தின் சில்லறை வியாபாரிகள் அனைவருமே அங்குதான் கிராமத்து விவசாயிகளுடன் நேரடி பரிவர்த்தனைகளில் ஈடுபடுவார்கள். சந்தைக்கு வந்து இறங்கும் மாட்டு வண்டிகள் ஒரு பக்கம் தெருக்களை அடைத்துக் கொண்டு நிற்கும். வியாபாரத்தை முடித்துக் கொண்டு ஊருக்கு புறப்பட காத்து கொண்டிருக்கும் சாத்து வண்டிகள் மற்றொரு பக்கமாக இடித்து கொண்டு நிற்கும். வந்து இறங்கும் பொருட்களுக்கு தக்கவாறு அந்த சிறு தெருக்கள் ஒவ்வொன்றிலுமே பிரத்யேக வாசமோ சொல்ல ஒண்ணாத துர்நாற்றமோ எந்நேரமும் வீசும். நாள் முழுவதும் இடைவிடாத பேச்சு குரல்களும் பல்வேறு தவறான காரியங்களுக்கும் களமாக திகழும் அந்த சந்த பொந்துகளில் விபரம் புரிந்தவர்கள் மட்டுமே உட்செல்ல முடியும். ஊருக்கு புதியவர்கள் தப்பி தவறி உள்ளே நுழைந்து விட்டால் அதோ கதிதான். இத்தகைய மகத்துவங்கள் வாய்ந்த சிறு தெருவொன்றில் ஜடாமகுடம் உள்ளே புகுந்ததை கண்ட ஐங்கரனுக்கு மிச்சமிருந்த கொஞ்ச நஞ்ச பொறுமையும் பறந்தோட நாலே பாய்ச்சலில் தெருமுனையை அடைந்தான். விறுவிறுவென தன்னுடைய வெண்ணிற மெய்ப்பையை கழற்றி தலைப்பாகையாக கட்டி கொண்டான். அரைக்கச்சை இடுப்பில் நன்றாக இறுக்கிக் கொண்டான். சுருங்கச் சொல்லின் சில கணங்களில் அந்த தெருக்களில் காணப்பட்ட நூற்றுக்கணக்கான கூலியாட்களுள் அவனும் ஒருவனாக மாறிவிட்டான். அவன் தெருமுனையை அடைவதற்கும் அந்த காவி வஸ்திரம் தெருக்களின் குறுக்கே ஓடிய குறுக்கு சந்து ஒன்றில் மறைவதற்கும் சரியாக இருந்தது. என்னிடமா கண்ணாமூச்சி காட்டுகிறாய் என கருவியவன் எதிரே தெரிந்த ஆட்களை சகட்டு மேனிக்கு இடித்தவாறே முன்னேறி அந்த குறுக்கு சந்துக்குள் புகுந்தான். அதோ சற்று தூரத்தில் போய்க் கொண்டிருக்கிறது அந்த ஜடா மகுடம். இன்னும் கூட அது தனது காவி உடையை களைய முற்படவில்லை. என்ன தைரியம்! மீண்டும் மற்றொரு குறுக்கு சந்து, மீண்டும் ஓட்டம். பேரங்காடியின் நெரிசல் இப்போது மிகவும் குறைந்து குடும்பத்தார் வசிக்கும் இல்லங்கள் ஆரம்பித்து விட்டன. வாயிலில் கோலமிட வீட்டிற்கு வெளியே வந்து நிற்கும் இளம் பெண்களின் சந்தேக பார்வை அவன் மீது விழத் துவங்கி விட்டது. அதிக நேரம் இப்படி துரத்தி கொண்டிருக்க முடியாது. அதோ அந்த பைராகி வெண் சுண்ணமிட்ட சிறிய வீட்டின் வாயிலில் நின்று கதவை தட்டுகிறான். கவனம், சுற்றுமுற்றும் அவனது தலை சுழல்கிறது. ஓரமாக நில், அவன் கண்களில் பட்டு தொலைக்காதே. வீட்டு வாயிலில் ஒரு சேடி பெண்ணின் உருவம் தெரிகிறது. பைராகி ஏதோ சொல்கிறான். பிறகு இருவரும் அந்த வீட்டிற்குள் நுழைந்து விட்டார்கள். வாயில் கதவு தாழிட்டுப்பட்டுவிடும் என்பது நிச்சயம். ஏதோ ஒரு ஆவேசம் உந்தித்தள்ள நாலுகால் பாய்ச்சலில் அந்த இல்லத்தை நெருங்கியவன் அதற்கு இரண்டு வீடுகள் தள்ளி அமைந்திருந்த வீட்டின் உத்திரத்தை பிடித்து மேலே ஏறிவிட்டான். அந்த தெருவின் இல்லங்கள் எல்லாம் மிக மிக நெருக்கமாக ஒன்றை ஒன்று இடித்து கொண்டு நிற்பது போல கட்டப்பட்டிருந்தன. அதனால் இல்லங்களின் மேற்தளங்கள் வழியாக அடிமேல் அடி வைத்து நடந்து பைராகி நுழைந்த அந்த வீட்டின் மேற்பகுதியை சடுதியில் வந்து அடைந்து விட்டான். இம்மாதிரியான குறுகலான சந்துகளில் அமைக்கப்படும் இல்லங்களில் வெளிச்சத்திற்காக ஒவ்வொரு அறையின் மேற்பகுதியிலும் சாளரங்கள் அமைக்கப்படுவது வழக்கம். அப்படிப்பட்ட சாளரம் ஒன்றை பிடித்து அதன் அருகே காதை வைத்து ஒட்டு கேட்டு அதுவரையில் நமது நடமாட்டங்கள் கீழே வீட்டில் உள்ளவர்களின் கவனத்தை கவராமல் இருந்து அது சரி, இந்த வீட்டின் மேல்தளத்தில் குறைந்தது 4 அல்லது 5 அறைகள் தென்படுகின்றனவே, அவற்றில் எந்த அறை என்று தேடுவது? சேச்சே, இருக்கும் அத்தனை பிழைப்புகளிலும் மகா கேவலமான பிழைப்பு நம்முடையதுதான். இப்படி ஒரு நாய் வாழ்க்கை தேவைதானா? ஒவ்வொரு சாளரமாக பொறுமையாக காதை வைத்து கேட்டான். முதல் இரண்டில் சப்தங்கள் எதுவும் வரவில்லை. மூன்றாவதில் நிம்மதியான குரட்டை சப்தம் எழுந்து கொண்டிருந்தது. விடிந்த பிறகு உறங்கிக் கொண்டிருக்கும் இந்த மகா அனுபவர் யார் என தெரியவில்லை. நான்காவது சாளரத்தில்தான் நல்ல வேளையாக மிக மெல்லிய பேச்சு குரல்கள் கேட்கின்றன. தலைவர் என்னை மன்னிக்க வேண்டும், தெரியாமல் நடந்த தவறு அது. இது நேற்று இரவு புரவிலாயத்தில் ஒலித்த ஜடாமகுட பைராகியின் குரல். நேற்று அவன் குரலில் தொனித்த அதிகாரமும் அகங்காரமும் காணாமல் போய் பெரியதொரு பணிவு தெரிகின்றதே. ஆச்சரியம்தான். இல்லை மலையனூராரே, தெரிந்தே நடந்த தவறுதான் அது. சற்றே கரகரப்புடன் மிக மெல்லியதாக ஆனால் மிக கம்பீரமாக ஒலித்த அந்த குரல் ஐங்கரனின் உடலில் ரோமாஞ்சனத்தை உண்டாக்கியது. பயத்தில் அவனது நா உலர்ந்து விட்டது. மயிர்கால்கள் குத்திட்டு நின்றன. இது இது இந்த குரல். போனது போகட்டும். சோழர்களுக்கு உண்மையில் நீர் யார் என்பது தெரியாது. அதனால் தான் உமது தலை இதுவரை தப்பி பிழைத்திருக்கிறது. இனியாவது கவனத்துடன் செயல்படுங்கள். ஒரு அவசரமான அவசியமான காரியத்தில் பார்ப்பட்டுதான் நேற்று இரவே கோட்டையை விட்டு தெற்கே கிளம்பியிருக்க வேண்டிய உம்மை தடுத்து நிறுத்தினேன். நான் கொடுக்க போகும் மிக முக்கியமான பொருளை நீர் உமது கைகளாலேயே பாண்டிய இளவலிடம் ரகசியமாக சேர்ப்பித்து விட வேண்டியது. வேறு ஒருவரிடமும் இதனை பற்றி மூச்சு கூட விடக்கூடாது. சரியா? ஐங்கரனை கலவரப்படுத்தியது அந்த குரலில் தெரிந்த கம்பீரம் மட்டுமல்ல, தோரணை மட்டுமல்ல, அது பல பல ஆண்டுகளுக்கு முன் அவன் கேட்ட குரல் என்பது மட்டுமல்ல, அவனை பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய விஷயம் என்னவெனில், என்ன பொருள் அது? இதோ இந்த சிறு பெட்டிதான். பெட்டிக்குள் என்ன இருக்கிறது? அவசியம் தெரிந்து கொள்ளத்தான் வேண்டுமென்றால் நீரே திறந்து பார்க்கலாம். உமக்கு அடுத்ததாக இதனை பார்க்க போவது பாண்டிய இளவலாகத்தான் இருக்க வேண்டும். இடையில் எவருக்காவது இந்த விவகாரம் சிறிதளவு கசிந்தாலும் கூட அவரை உயிரோடு விட்டு வைக்க கூடாது. இது எனது கண்டிப்பான உத்தரவு. அதைத் தொடர்ந்து பெட்டி மெல்ல திறக்கும் சப்தம். அதனைத் தொடர்ந்து, இது இதுவா? இது தங்களிடமா உள்ளது? இது இலங்கையில்? மலையனூரான் என்று அழைக்கப்பட்ட பைராகியின் குரலில் ஏராளமான பயமும் அதிர்ச்சியும் தெரிந்தன. ஆம், இத்தனை காலமும் இது என்னிடம்தான் இருந்தது. வேறு ஒருவருக்குமே தெரியாத பரம ரகசியம் இது. ஆனால் இனியும் இதனை வைத்து காப்பாற்ற முடியும் என தோன்றவில்லை. இளவலும் பிராயமெய்தி விட்டார். ஆகவே இனி இதனை காக்கும் பொறுப்பு அவருடையது.
தன்னை மறந்து மும்முரமாக ஒட்டு கேட்டுக் கொண்டிருந்ததாலோ என்னவோ மச்சுப்படிகளின் வழியே எவரோ மேல்தளத்திற்கு ஏறி வரும் ஓசை கேட்பதை கூட ஐங்கரனின் செவிப்புலன்கள் உணரவில்லை. அத்தியாயம் 57. துறைமுக விஜயம். இக்கதையின் ஆரம்ப அத்தியாயங்களில் பல முறை இடம்பெற்றுவிட்ட நாகை துறைமுகத்திற்கு மீண்டும் ஒரு முறை விஜயம் செய்வதில் வாசகர்களுக்கு ஆட்சேபம் எதுவும் இருக்காது என நம்புகிறோம். நாகைக்கும் இந்த கதைக்கும் அப்படி ஒரு நெருக்கமான ஒட்டுறவு ஏற்பட்டு விட்டது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக செழித்து வளரும் இந்த உறவை நாகை எம்பதியில் குடிக்கொண்டிருக்கும் காரோண பெருமானே ஏற்படுத்தி இருக்கிறார் என தோன்றுகிறது. இல்லையேல் இந்த சித்திரை மாத சதுர்த்தசியில் மாலை நேரத்தில் சோழ சாம்ராஜ்யத்தின் பேரரசர் அருள்மொழிவர்மர் மலை போல தஞ்சையில் குவிந்து கிடக்கும் அரசாங்க பணிகளை எல்லாம் புறந்தள்ளி வைத்துவிட்டு அமன்குடியாருடன் குப்பங்களிகள் சூழ்ந்த இந்த நாகை கடற்கரையின் சுங்கச்சாலையில் நின்று முக்கியமான விஷயங்களை பேசிக் கொண்டிருப்பாரா? அல்லது கதையின் மற்ற இடங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பற்பல முக்கிய சம்பவங்களையும் விட்டுவிட்டு நாமும் தான் இவர்களை பற்றி பின்தொடர்ந்து கொண்டிருப்போமா? தலைநகரில் உங்களது கவனத்திற்காக காத்திருக்கும் எத்தனையோ முக்கியமான வேலைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த நானாதேசி வணிகர்கள் கேட்டுக்கொண்டார்கள் என்கிற ஒரே காரணத்திற்காக தாங்களே இந்த நாகை துறைமுகத்திற்கு நேரில் வர முடிவெடுத்தது எனக்கு வியப்பையே அளிக்கிறது. அம்மன்குடியாரே, இன்றைக்கு நாம் காணும் சோழ சாம்ராஜ்யம் இன்று நேற்று ஏற்பட்டது அல்ல. நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக மெல்ல மெல்ல இது உருவாகி வந்திருக்கிறது. அதன் உருவாக்கத்தில் ஆயிரம் ஆயிரம் கரங்கள் பரம்பரை பரம்பரையாக பங்கெடுத்து கொண்டு வந்திருக்கின்றன. அந்த கரங்களுள் உழுகுடி கரங்கள் உண்டு, கைகோள கரங்கள் உண்டு, கம்மாள கரங்கள் உண்டு, தச்சுக்கரங்கள் உண்டு, வேலைக்கார கரங்கள் உண்டு, படைவீர கரங்கள் உண்டு, இன்னும் சிற்றரசு கரங்கள், அமைச்சு கரங்கள், சேனானி கரங்கள் என எத்தனை எத்தனையோ கரங்களும் உண்டு. அவற்றுள் வணிக கரங்களும் மிக முக்கியமானவை. சோழ மண்டலத்தின் பொருளாதாரத்திற்கே ஆதாரமாக விளங்குபவை. அவற்றின் பலத்தை பெருக்க தம்மால் இயன்றதை செய்ய வேண்டியது ஒவ்வொரு அரசனின் கடமையாகும். புரிகிறது. அதற்காக தாங்களே நேரில் வர வேண்டும் என்பதில்லையே. தலைநகரிலேயே ஒரு சில ஆணைகளை பிறப்பித்துவிட்டு ஒதுங்கி இருக்கலாம் தான். உம்மையும் பல்லவராயரையும் மட்டுமே இங்கே அனுப்பி வைத்துவிட்டு அன்றாட அலுவல்களில் நான் மூழ்கி இருக்கலாம் தான். நீங்கள் குறிப்பிட்டதைப் போல தஞ்சையில் பல்வேறு பணிகளும் குவிந்துள்ளன என்பது உண்மைதான். என் நிலையில் வேறு யாராக இருந்தாலும் நேரில் வந்திருக்க மாட்டார்கள். ஆனால் அம்மன்குடியாரே, நான் ஒருபோதும் குறுகிய கால திட்டங்களை மட்டுமே மனதில் வைத்துக் கொண்டு செயல்படுவது இல்லை. அன்றாட பணிகள் முக்கியம்தான். ஆனால் அவை நமது நீண்ட கால நோக்கங்களை மறைத்துவிடக் கூடாது. மிக மிக முக்கியமான சில விஷயங்களை கருத்தில் கொண்டுதான் நானே நேரில் வருவதற்கு முடிவு செய்தேன்.
இதுவரை வேறு எந்த சோழ பேரரசரும் வணிகர்களுக்காக துறைமுகம் வரை வந்ததில்லை. ஆனால் நான் வந்திருக்கிறேன். வணிகர்களிடையே இந்த வருகை பெருத்த உற்சாகத்தை ஏற்படுத்தும். அரசாங்கத்துடன் மென்மேலும் நன்றாக ஒத்துழைக்க வேண்டும். நமக்கு இந்த அரசன் துணை இருப்பான் என்ற பெருத்த நம்பிக்கையை இது ஏற்படுத்தும். அந்த நம்பிக்கை எனக்கு அவசியமாக இருக்கிறது. அவர்களுடைய அன்றாட வியாபார நோக்கங்களை மீறி வேறு பல விவகாரங்களிலும் அவர்களின் ஒத்துழைப்பை நாடுவதற்கு எண்ணி இருக்கிறேன். ஆகவே இந்த நேர்முக விஜயம் என்னை பொறுத்த அளவில் மிக முக்கியமானது. என்னுடைய அனுமானம் என்னவெனில், வணிகர்களின் பல்வேறு பலங்களையும் இதுவரை எந்த சோழ அரசரும், ஏன் எந்த தென்னாட்டு வேந்தருமே கூட இதுவரை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளவில்லை என்பதே. சரியானபடி அவர்களுடன் ஒத்துழைத்தால் நாட்டின் பொருளாதாரத்தை தவிர வேறு சில முக்கிய விஷயங்களிலும் கூட அவர்களின் பலத்தை நாமும் நம்முடைய பலத்தை அவர்களும் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை கீழ்த்திசை நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்ட போதுதான் நானே உணர்ந்தேன். சைலேந்திரர்களின் ராஜ்யமான ஸ்ரீ விஜயத்திற்கும் சீனத்திற்கும் இளம் வயதில் நான் மேற்கொண்ட பயணங்கள் தாம் என் கண்களை திறந்தன. இப்படியும் ஒரு ஒட்டுறவு வணிகர்களுக்கும் அரசாங்கத்திற்கும் நிலவ முடியுமா? இப்படியெல்லாம் பரஸ்பரம் இருவரும் ஒத்துழைக்க முடியுமா என அந்த அனுபவங்கள் என்னை வியப்பின் உச்சிக்கே கொண்டு சென்றன. அப்போதுதான் வெளி தேசத்திற்கும் வெளிநாட்டிற்கும் ஒருவன் பயணம் செய்ய வேண்டியது எத்தனை அவசியம் என்பது புரிந்தது. சோழர்களுள் ஈடு இணையற்ற வேந்தர்களாக விளங்கிய ஆதித்தரும் பராந்தகரும் கூட பார்க்க தவறிய சில விஷயங்களை அந்த கடல் பிரயாணங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தன. என்னுடைய விசித்திரமான அனுபவங்களை எல்லாம் என்னுடைய அருமை நண்பர் வல்லவரையர் வந்தியத்தேவரை தவிர வேறு யாருமே அறியார்கள். குறைந்தபட்சம் என்னுடைய குழந்தைகளிடமாவது என்றாவது ஒரு நாள் அந்த அனுபவங்களை மட்டும் மனம் விட்டு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என எண்ணி இருக்கிறேன். ராஜ்யபாரம் ஏற்று ஓரிரு வருடங்களே ஆகியிருந்தாலும் மனதில் ஆயிரம் ஆயிரம் கனவுகளுடனும் திட்டங்களுடனும் தான் அரியணை ஏறியிருக்கிறார் இந்த இளைஞர் என நினைத்து கொண்டார் கிருஷ்ணன் ராமன். பிறந்த போதே விஷ்ணுவின் அம்சமாக பிறந்தவர் என கொண்டாடப்பட்டாலும் இவர் தாண்டி வந்த தடைக்கற்கள் தான் எத்தனை எத்தனை. வேறு ஒருவர் இவரது இடத்தில் இருந்திருந்தால் இந்த 18 வருடங்களில் முழுவதுமாக நம்பிக்கை இழந்து முந்தைய அரசரான உத்தம சோழரின் அரசியல் அதிகாரிகளுள் ஒருவராக காலத்தை கழித்திருப்பார்கள். ஆனால் பிடிவாதமாக எனக்கு ஒரே ஒரு பதவி மட்டும்தான் தேவை, அதனை தவிர வேறு எதுவும் தேவையில்லை என்ற முனைப்புடன் ஒவ்வொரு நாளையும் கடந்து செல்லும் ஒவ்வொரு ஆண்டையும் தனக்கு பயனுள்ளதாக பலம் பொருந்தியதாக ஆக்கி கொண்டு மெல்ல மெல்ல வளர்ந்து ஒரு கட்டத்தில் தவிர்க்க முடியாமல் அரியணை ஏறி ஒவ்வொரு காயையும் யோசித்து யோசித்து நகர்த்தும் இவரை சிதம்பரத்து மூவாயிரவர்கள் அரசர்களின் அரசன் என்ற பொருள்படும் ராஜராஜன் என அழைத்ததுதான் எத்தனை பொருத்தமானது. இவர் வளர்ச்சியடைந்து வரும் இந்த முக்கியமான காலகட்டத்தில் இவருடன் பணிபுரிய நமக்குத்தான் எத்தனை கொடுத்து வைத்திருக்க வேண்டும்.
நாள்தோறும் எத்தனையோ வணிக குழுக்களின் கலங்கள் நாகைக்கு வந்து போகின்றன. அவற்றில் குறிப்பாக நானா தேசிகளின் கலன்களுக்கு தாங்கள் அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுப்பதற்கான காரணம் என்னவோ? புத்திசாலித்தனமான கேள்விகளாக அடுக்குகிறீர். காசி பண்டிதனுடன் வாதிக்காதே என்ற பழமொழி சரியாகத்தான் இருக்கிறது என கூறிவிட்டு நகைத்தார் பேரரசர். நீர் குறிப்பிட்டது போல பல வணிக குழுக்கள் தென்னகத்தில் இயங்கிக் கொண்டிருந்தாலும் அவர்களில் திசையாயிரத்து ஐநூற்றுவரும் நானா தேசிகளும் அஞ்சு வண்ணத்தார்களும் தான் மிக முக்கியமானவர்கள். கடல் கடந்து வெளிதேச வாணிபத்தில் மும்முரமாக ஈடுபடும் குழுக்கள் இவர்களே. மற்றபடி பதினெண் பூமி நாட்டார், சுந்தர சோழ நாட்டார் முதலியவர்கள் உள்ளூர் வாணிபத்தில்தான் பெரிதும் கவனம் செலுத்துகிறார்கள். இந்த மூன்று குழுக்களுள் ஐநூற்றுவர்தான் அளவில் பெரியவர்கள், தென்னகம் முழுவதும் பரவி இருப்பவர்கள். ஆனால் அவர்களது ஆணி வேர்களோ சளுக்க தேசத்தில் மிக ஆழமாக வேரூன்றியுள்ளன. அதனால் தான் ஆண்டுகள் பல கழிந்தும் இன்று வரை ஐயப்பொழில் பரமேஸ்வரி அவர்களின் குல தெய்வமாக விளங்குகிறாள். நமது விரோதிகளான மேலை சாளுக்கர்களுக்கும் ஐநூற்றுவரின் மூலக்குழுவினருக்கும் நெருக்கம் அதிகம். அதனால் அவர்களை அதிகம் நம்புவதற்கு இல்லை, பகைத்துக் கொள்வதற்கும் இல்லை. அஞ்சு வண்ணத்தார் இஸ்லாமிய வணிகர்கள். அரேபியம், கிரேக்கம், பாரசீகம் முதலான மேல்திசை வாணிபத்தில் கவனம் செலுத்துபவர்கள். அவர்களில் பாதி பேர் வெளிநாட்டவர், மீதம் இருப்பவர்கள் சேர தேசத்தினர். அவர்களுக்கு என்னை விட சேரமான் பெருமாள் முக்கியமானவர். நாகை துறைமுகத்தை விட கேரளத்தின் முசிறி, விழிஞம் மற்றும் மகோதயபுரம் முக்கியமானவை. ஆகவே இவர்களும் நமது பிற்கால நோக்கங்களுக்கு பயன்பட மாட்டார்கள். மிச்சம் இருப்பவர்கள் நானா தேசிகள். கீழ்த்திசை வாணிபத்திலும் சீன வாணிபத்திலும் மிக முக்கியமான பங்கு வகிப்பவர்கள். குறிப்பாக சைலேந்திரர்களின் ஸ்ரீ விஜய சாம்ராஜ்யத்துடன் நெருக்கமான உறவு பூண்டவர்கள். இந்த குழுவினருள் பல தேசத்தவர் இருந்தாலும் கூட சோழ நாட்டவரும் பாண்டி நாட்டவரும் சற்று அதிகம். இவர்கள் நம்முடன் ஒத்துழைக்கும் வாய்ப்பு மிகுதி. குறிப்பாக நானா தேசிகளுக்கு மட்டுமே அதிக முக்கியத்துவம் கொடுப்பதால் ஐநூற்றுவர் மற்றும் பிற குழுக்களின் அதிருப்தியை நாம் சம்பாதித்துக் கொள்ள மாட்டோமா? சர்வ நிச்சயமாக சம்பாதித்துக் கொள்வோம். இந்த ஒரு தயக்கம்தான் என் தந்தையாரான சுந்தர சோழரையும் அதற்கு முந்தைய அரசர்களையும் நடுநிலை வைக்க வைத்தது. எங்கே ஒரு சாராருக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் மற்றவர்களின் ஆதரவை சோழ தேசம் இழந்துவிடுமோ என அவர்கள் அஞ்சினார்கள். எனக்கு அந்த தயக்கங்கள் எல்லாம் இல்லை. ஐநூற்றுவரின் மூலக்குழுவினரை சாளுக்கன் பகிரங்கமாக அணைக்க முற்படும் போது அஞ்சு வண்ணத்தாரை சேரமான் பெருமாள் பிரத்யேக கேளிக்கை விருந்துகளுக்கு அழைக்கும் போது நான் மட்டும் எதற்காக தயங்க வேண்டும்?
இதனால் அவர்கள் அதிருப்தி அடையலாமே தவிர ஒருபோதும் நமது தேசத்துடனான வாணிபத்தை நிறுத்திவிட மாட்டார்கள். அவர்களுக்கு சோழ, சேர, சாளுக்க அரசாங்கங்களை விட தத்தம் கருவூல பெட்டிகள் முக்கியமானவை. அதனால் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வாணிபத்திற்கு பெரிதாக ஒன்றும் பாதிப்பு நேர்ந்து விடாது என்பது என் எண்ணம். நாளையே நாம் தென்னகத்தில் மற்றவர்களை விட பலமான சக்தியாக வளர்ந்துவிட்டால் தங்களின் பிரத்யேக ஆதரவை கூட நமக்கு தெரிவிக்க அவர்கள் நிச்சயம் தயங்க மாட்டார்கள். தென்னகத்தின் அரசியல் சதுரங்கத்தில் தன்னையும் ஒரு காயாக ஒரு திங்களுக்கு முன் நுழைத்துக் கொண்டிருந்த இளைஞரான அம்மன்குடி கிருஷ்ணன் ராமன் தீவிரமான யோசனையில் ஆழ்ந்தார். பேரரசர் ஊடகமாக பேசிக்கொண்டே செல்வதன் மேம்போக்கான பொருள் அவருக்கு தெளிவாக புரிந்தாலும் அந்தரங்க நோக்கங்கள் தெளிவாகவில்லை. குறிப்பாக நானா தேசிகளின் அன்றாட வியாபார நோக்கங்களை மீறி வேறு பல விவகாரங்களிலும் அவர்களின் ஒத்துழைப்பை நாட எண்ணி இருக்கிறேன் என்ற வாசகத்தில் ஏதோ பொருள் பொதிந்திருப்பதாக அவருக்கு தோன்றியது. ஏற்கனவே கேள்வி மேல் கேள்வியாக அடுக்கிக் கொண்டிருந்து விட்டோம். அவரும் நம்மை மதித்து பதில் புகன்றார். இனி மேற்கொண்டு கேள்விகள் கேட்பதை தவிர்த்து என்னதான் நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ராமா, அரசியலில் மிகுந்த அனுபவம் வாய்ந்த பேரரசர், மாராயர், பல்லவராயர் என்ற முப்பெரும் விருட்சங்களுக்கு மத்தியில் அகப்பட்டு கொண்டிருக்கிறாய். இவர்களை மீறிக்கொண்டு உன்னுடைய பார்வையை இப்போதைக்கு படரவிட முடியாது. இது கற்கும் தருணம். கால் மடக்கி கரம் கட்டி இவர்கள் மூவரிடமும் கற்க வேண்டிய அத்தனை விஷயங்களையும் கற்றுக்கொள். முந்திரி கொட்டை கணக்காக கேள்விகளை அடுக்கிக் கொண்டு போய் இருக்கும் பெயரையும் கெடுத்து கொண்டு விடாதே. உன்னுடைய அடிப்படை கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் பேரரசருக்கு இல்லை. நானா தேசி வணிகர்களிடம் தனியே பேசு. அவர்களின் பிரச்சனைகளை உணர்ந்து கொள். அவர்களின் நம்பிக்கைக்கு உரியவனாக உண்மையானவனாக நடந்து கொள். பேரரசருடன் அவர்களால் பேச முடியாத விவகாரங்களை அவர்கள் உன்னுடன் மனம் திறந்து பேச வேண்டும். அதுதான் நீ பெறப்போகும் வெற்றி. இது ஒரு முக்கியமான காலகட்டம். சரித்திரத்தின் தலைவிதியை மாற்றி எழுதப் போகும் மா மனிதர் ஒருவர் தகுந்த பதவிக்கு வந்திருக்கிறார். அவரது ஆட்சியில் நீயும் ஒரு முக்கிய தூணாக விளங்க வேண்டுமானால் மிக கடுமையாக உழைக்க வேண்டி இருக்கும். பல இடங்களுக்கும் செல்ல வேண்டி இருக்கும். பல்வேறு சாரரின் அபிமானத்தையும் நம்பிக்கையையும் பெற வேண்டி இருக்கும். தளிக்குளநாதர் உனது முயற்சிகளுக்கு துணை நிற்பாராக. நமச்சிவாயம். சற்று தூரத்தில் வணிகர்கள் கூட்டமாக பேரரசரை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். அவர்களது கண்களில் ஏராளமான மிரட்சி தெரிந்தது. காரணம் என்னவாக இருக்கும்? அடுத்த பதிவில் பார்க்கலாம். பின் குறிப்பு.
அருள்மொழிவர்மர் உத்தம சோழரின் காலத்தில் நன்கு வளர்ந்த இளைஞராக இருந்தாலும் எந்த பதவியையும் வகித்ததற்கான ஆதாரங்கள் கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னாளில் உருவாக்கப்பட்ட ராஜராஜரின் மெய்கீர்த்தி இதனை சூசகமாக எழில்வளர் ஊழியுள் எல்லா பாண்டும் தொழுதாக விளங்கும் பாண்டே என தெரிவிக்கிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். நன்றி.